Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. அரவிந்த் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. மாரிக்கு தான் வந்து குழந்தை வந்து இல்லை இல்லை ஒட்டுமொத்த சொத்தையும் என் குழந்தை பேர்லேயும் ஸ்ரீஜா குழந்தை பேர்லேயும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் இந்த விருப்பத்தை வந்து சொன்னேன், யாருக்காவது மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம அரவிந்த். ஏன்னா சொத்தெல்லாம் அவங்க பேரில் வரணும் தான் ஆசைப்பட்டு இது மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து என்ன நீ இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னா மாரிக்கு என்ன எப்போதும் குழந்தையா பிறக்காது என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு ஜெகதீஷ் வந்து பேசும்போது, பரவாயில்ல இதுதான் விருப்பம்னா இருந்துட்டு போட்டோம், எங்களுக்கு எப்போதும் வந்து சொத்து மேலே ஆசையே இல்லை, தேவி அம்மா தான் எங்களோட உலகம், தேவி அம்மாவே இல்லை, அப்படி இருக்கும்போது சொத்து எங்களுக்கு வேணாம், நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே வந்து ரெண்டு குழந்தைங்க பேர்லேயும் சொத்து எழுதி வச்சிடலான்னு சூர்யாவும் மாரியும் சொல்லிடுறாங்க. அதான் அவங்களே சொல்லிட்டானுங்களேங்க, இப்போ என்ன சொத்தெல்லாம் யார் பேரில் இருந்தால் என்ன, எல்லாம் நம்ம சொத்து தானேங்க அப்படின்னு தாரா வந்து ஐஸ் வச்சு பேசுகிறாங்க. ஆமாம் ஆமாம் சிஸ்டர் நீங்கள் கரெக்டாக வந்து பேசுகிறீங்கன்னு அந்த இடத்துல வந்து சங்கரமணி வந்து அழுத்து சொன்னோன்னே வந்து ஒட்டுமொத்த குடும்பம் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. என்னடா வெண்ணெய் திரண்டு வர நேரம் பார்த்து பானையை போட்டு உடைக்கிற, சிஸ்டர் எப்போதும் கரெக்டாக தானே பேசுவாங்க தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லி அப்படியே உல்டாவாக மாற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒன்றா ஆடிட்டருக்கு உடனே ஃபோன் அடிச்சிடுறாங்க நம்ம தாரா. நீங்கள் இது மாதிரி டாக்குமெண்ட்லாம் எடுத்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வாங்கன்னொன்னே ஆடிட்டரும் வராங்க, வழக்கறிஞரும் வராங்க. வந்தோன்னே வந்து சொத்தெல்லாம் வந்து எழுதி கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ரெண்டு குழந்தைங்களோட பேர் என்னன்னு சொன்னோன்னே ஒவ்வொரு பேர் வந்து முன்கூட்டியே வந்து வச்சனால அந்த பேருக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலான்னு எல்லா டீட்டெயிலும் வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து ஃபார்மாலிட்டிஸில் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சிக்னேச்சர் வந்து கையெழுத்து வந்து போடணும். பார்வதி சொத்தையும் சேர்த்து தான் வந்து அந்த இடத்துல நம்ம மாறிக்கு எழுதி கொடுத்தது எல்லாத்தையும் வந்து இந்த பக்கம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. எல்லாரும் கையெழுத்து போட்டு முடிச்சிட்டாங்க. அப்போன்னு பார்த்து மாரி டக்குன்னு கையெழுத்து போடுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வீட்டில் இருக்கிற எல்லாரும், அதாவது ஸ்ரீஜாவாக இருக்கட்டும், தாரா, அரவிந்த் எல்லாரும் சொன்னோன்னே கையெழுத்து போடலான்னு இருக்கிறப்ப தேவி அம்மா வந்து இருக்காங்களே, அவங்க எப்படி இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க இது மாதிரிலாம் பண்ணலாம். தேவி அம்மாவை வந்து வந்துட்டாங்க. அதாவது காற்று மூலியமாக வந்து மாலை வச்சுட்டு கீழே வந்து விழுவுது, விளக்கு எரிஞ்சிட்டு இருக்க விளக்கு வந்து அணையுது, காற்று செமையாக வந்து அடிக்குது. சங்கரபாணி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் நமக்கும் எங்கே வச்சாலும் ஆகாது போல இருக்குது, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் வச்சாலும் இதே மாதிரி தான் பிரச்சனை வந்து நிற்கிது, இங்கே பண்ணாலும் இதே மாதிரி தான் நிற்கிது. தேவி அம்மா இருக்கிறனால தான் இது மாதிரிலாம் காற்று மூலியமாக மாயாஜாலம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது காற்றுனா அடிக்க தான் செய்யும், அதனால கையெழுத்து போடாமல் இருக்க முடியுமா, போடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல தாராலேருந்து எல்லாரும் பறந்து போன பேப்பர் எல்லாத்தையும் திருப்பி ரீஅரேஞ்ச் பண்ணி அப்படியே வரிசையாக வந்து வைக்கிறாங்க. வேறு வழி இல்லை, கையெழுத்து போடுறோன்னு சொல்லியாச்சு. இனிமேட்டு இந்த சொத்தெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லைல்ல, சூர்யா அப்படி இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனையே இல்லை சிஸ்டர், எதுவாக இருந்தாலும் சூர்யாவே பார்த்துப்பான்ல அப்படின்னு சொல்லி செம காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கையெழுத்து போடலான் இருக்கிறப்ப சித்தர் வந்து வராங்க அந்த காற்றுலேருந்து. என்னது எப்போதும் வேற ஆள் தான் வருவாங்க, இப்போ என்ன சித்தரே வந்துட்டாங்க, வாங்க சித்தர் என்ன வேணும், நீங்கள் இப்போ என்ன காரியம் பண்ணலான் இருக்கீங்கன்னு சொன்னோன்னே மாரியும் சூர்யாவும் ஒட்டுமொத்த கதையும் சொல்லிடுறாங்க. உனக்கு என்ன குழந்தையே இருக்காதுன்னு நினச்சிட்டியா மாரி அப்படின்னு சொல்லும்போது என்னது சித்தர் வந்து முதலேருந்து ஆரம்பிக்கிறாங்க, இதைத்தான் நானும் சொன்னேன்னு சொல்லி ஜெகதீஷ் வந்து பேசுகிறாங்க.
இல்லைம்மா உன் குழந்தை உண்மையிலேயே வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சங்கரபாணி வந்து வேற ஏதோ சொல்கிறாங்க. சித்தர் வந்து கடுப்பாயிட்டாங்க. அப்படியே வந்து அவங்க ஞானோதயத்தில் எல்லாமே தெள்ள தெளிவாக தெரியுது, என்னால் இப்பயே சொல்ல முடியும் மாதிரி, ஆனால் இப்போதைக்கு உங்களை சுற்றி சதிவலை தான் இருக்குது. உண்மையிலே நீங்கள் பார்த்தது எதுவுமே வந்து உண்மை கிடையாது. உங்களை பொய் சொல்ல வச்சு அந்த ஊர்லேருந்து இங்கே வர வைக்க தான் திட்டம் போட்டிருக்காங்க, மற்றபடி ஒன்றுமே இல்லை. அந்த ஊரில் தான் உங்கள் குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டாங்க அந்த இடத்துல சித்தர். வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த உண்மையை அறிஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கேன்சல் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல ஜெகதீஷ்லேருந்து எல்லாரும். நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் வந்து செலவு பண்ணாலும் பரவாயில்ல, நம்மளோட சந்தோஷத்தை வந்து மீட்டெடுக்கணும்னா நம்ம கண்டிப்பாக வந்து குழந்தைய கண்டுபிடிச்சிடலாம் தான் ஜெகதீஷ் வந்து சொல்கிறாங்க. திருப்பியும் வந்து அந்த ஊருக்கு வந்து சந்தோஷமாக வந்து போகிறாங்க நம்ம சூர்யாவும் மாரியும். சிஸ்டர் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? சொத்து எழுதி கொடுத்ததுக்கப்புறம் ஏதாவது ஆயிருந்தாலும் பரவாயில்ல, இப்போ மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. காற்றடிக்கும் போதே தான் நான் சொன்னேனே, நமக்கு பிரச்சனை வந்தாலே காற்று வந்து வந்துருங்கிற மாதிரி சங்கரமணி வந்து காமெடி பண்ணுறாங்க. ஆமாம்மா கடைசி நேரத்தில் சொத்தெல்லாம் வரப்போகுதுன்னு நினச்சா இப்படி ஆயிடுச்சேம்மாங்கிற மாதிரி அந்த இடத்துல ஸ்ரீஜா, அரவிந்த் எல்லாரும் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருக்காங்க. பார்வதி அம்மா தேவி படத்துக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அணைஞ்ச விளக்க முதல்ல ஏற்றுங்க, மாலையை வந்து போடுங்க, நம்ம தேவி அம்மா இங்கே தான் இருக்காங்க, என்னால் கண்கூடாக வந்து உணர முடியுது அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மன் வந்து வராங்க அந்த இடத்துல. மாறி நீ ஆசைப்பட்டது எல்லாம் நடக்க தான் போகுது, இப்போ உன் குழந்தைய நீ ஒன்றா சேர போகிறீங்க, அதுக்கான காலமோ நேரமோ வந்துருச்சு அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல அம்மனு. சரிங்க சீக்கிரம் போகலான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்து அந்த ஊருக்கு போயிட்டு அந்த குழந்தை என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.